உனக்கு சமைக்க தெரியுமா துவைக்க தெரியுமா என்பதை பற்றி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. உனக்கு காதலிக்க தெரியுமா?
எனக்கு அது மட்டும் தான் தெரியும்.
இது உன் வீட்டில் தெரியுமா? அடுத்தது.
புரியல.
இது உன் வீட்டில் தெரியுமா?
தெரிந்தால் செருப்பாலே அடிப்பாங்களே.
மறுபடியும் சொல்லு, நல்லா இருக்கு. மறுபடியும் சொல்லு.
இது சாதாரண தானே.
அதான் திரும்ப அங்க பார்த்து சொல்லுப்பா, அப்பதான் தெரியும்.
இருக்குண்ணே சிவராவதுனே.
மாப்பிள வெக்கங்களா இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள.
அவங்களுக்கு எல்லா பெண்களும் தன் உதட்டை அழகாய் காட்டிக் கொள்வதற்காக தான் லிப்ஸ்டிக் பூசுகிறார்கள்.
லிப்ஸ்டிக் கூட எனக்கு கொஞ்சம் ஓவரா இருக்கு, அடிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க.
நீ மட்டும் தான் உன் உதட்டின் அழகை மறைப்பதற்காக அதை பூசுகிறாய்.
எப்படி இருக்கு?
வாவ்.
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே. என்னடி
என்னம்மா அப்படி ஸ்பெஷல் இதுல?
இந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட்ல யாரோ இது வரைக்கும் சொன்னதே கிடையாது, அதனால.
ஆ.
கடவுளே கடவுளே மீண்டும் நான் பிறந்து விட்டேன் உன்னாலே.
கேஷுவலா சொன்னாரு, மனப்பாடம் பண்ணிலாம் சொல்லாம கேஷுவலா எனக்கு பார்த்தோனே தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு.
மனப்பாடம் பண்ணி சொல்லாம கேஷுவலா ஒரு மைண்ட்ல இருந்து அப்படியே சொன்னாரு.
மைண்ட்ல இருந்து அப்படியே சொன்னாரு. சோ அது பிடிச்சது.
ஓப்பனா சொல்றேன், விழுந்துட்டேன்.
கண்களால் என்னை கொள்ளையடித்தாய், பட்டப்பகலில் என்னை சூறை. ஐயோ.
சார் ஒன் மோர் போலாம் சார்.
பட்டப்பகலில் என் மனதை ஒரு நிமிஷம் இருக்கணா.
சாரி இவரான
மறந்துட்டியா?
வாட்?
எப்படிமா மனப்பாடம் பண்ணாம மனசுல இருந்து சொன்னாராமா?
வாசிச்சிருவானே. கண்களால் என்னை வீழ்த்தினாய், பட்டப்பகலில் இதயத்தை கொள்ளையடித்தாய், முத்தம் என்கிற பெயரில் முழுவதும் என்னை சூறையாடினாய். ஆனால் உலகம் உன்னை விட்டுவிட்டு யார் யாரையோ தீவிரவாதி என கைது செய்து அழைத்து போகிறது.
இதெல்லாம் யார் கவிதை முதல்ல சொல்லு.
இது வந்து தபு சங்கர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கவிஞரோட கவிதைகள் இதெல்லாம்.
அவர் ஃபீல் பண்ணாரோ, அவர் அடியாள் நெட்டாரோ, அவர் மண்டைக்குள்ள வச்சா வார்த்தை முக்கியமா வாய் முக்கியமான்னு தெரியல.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
அண்ணே என்ன அப்ப இதெல்லாம் பொய்யா?
இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்காக நீங்க ஒரு கவிதை சொல்ல போறீங்க. உனக்கு ஒரு கவிதை சொல்லுவேன் பெண்ணு, எந்த பெண்ணுக்கு வேணாலும் இருக்கலாம்.
மெது மெதுவாக பயணங்கள் போய் தொலைந்திடவா, மனம் ஒரு கணம் போலி கலனாக.
ஆக்சுவலாக நீங்கள் என்ன பார்க்காதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
நான்காம் பிறை நெ- நெற்றியின் கீழே காண்டிபட்டை வெட்டி வைத்தா போன்ற இரு புருவங்களுக்கு கீழே ஏனோ இரு உயிர்கள் படபடக்கின்றன.
நீ ரொம்ப படபடக்கிற.
நீ நிதானமா இல்ல, உன் கால் தரையில படல. முதல்ல நில்லு, அப்புறம் வந்து சொல்லு.
ஏன்னா அவங்க- அவங்க கண்ணை பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதான்.
ஃபர்ஸ்ட் டைம் கண்ணை பத்தி ஒருத்தவங்க சொல்லும் போது கொஞ்சம் நல்லா இருக்கு, ஹாப்பியா இருக்கு.
I love this guy.
உங்களோட இமை வந்து அந்த காண்டிபத்தை வெட்டி வைத்தா போன்று இருக்கு.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
பெண்ணே, சிகப்பை கண்டவுடன் நிற்க வேண்டுமாம் சட்டம் சொல்கிறது. சட்டத்திற்குள் சிக்காததானே காதல்.
சூப்பர்ரா மாப்பிள, கவி பேராசி ஏன் ரகுமானமே மிஞ்சிட்டுடா மாப்பிள.
குழப்பத்துல பிறந்தவனே.
சிக்கத்தான் ஆசை, ஆனால்
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
முடி போட்டு விட்டேன் இன்னொருத்தனிடம்.
ஐயகோ!
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்ச கிழிஞ்சிருக்கு.
ஊட்டி ஆப்பிள் போல நீ இருக்க கிளாமர, உன்னை தேடி நானும் வருவேன் ஒரு ராமர. நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்க்கும் செல்ஃபி கேமரா. இந்த பாட்டு உனக்கு சேரையம்மா காதல் தோதர. மயங்கிட்டவும் அழக பார்த்து ஓய்ந்துட்டவும் ட்ரெஸ்ஸை பார்த்து, உலக அழகியா இல்ல உள்ளூர் அழகியா?
ஆன் ஸ்பாட் எடுத்து விட்டான் பாத்தீங்களா? இப்ப தெரிஞ்சா நாங்க யாருன்னு?
நீங்க யாரு என்னன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு.
சட்ட ஆட்டோ.
ஒரே ஒரு முறை என் அறைக்கு வந்து என் அறை கண்ணாடியை பாரேன்.
முழுகாம ஆக்கிருக்க, அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? நாரப்பயிலாம் ஏன்டா எப்ப பார்த்தாலும் அசிங்கம் பிடிச்சதா பேசுறீங்க?
பின்பு எல்லோர் முகத்தையும் அது அழகாய் காட்டும் என நம்புகிறேன்.
ஆடி பாவி, அவனை செருப்பால் அடிப்பன்னு பார்த்தா இப்படி சிரிப்பால் அடிச்சிட்டடி.
இது நாள் வரையில் என் காதல் வனம் வெறும் வறட்சி, உன்னை கண்ட பிறகுதான் என்னுள் புது மலர்ச்சி.
சிரிச்சிட்டா.
கார்கில் போரையும் கூட கடினம் இல்லாமல் கடந்து கடந்து விடுவேனோ ஏனோ.
பின்றால நிறைய போடுறான்டா.
கார்முகிலாய் வந்த உன்னை கடக்க மறுக்கின்றேன், ஏனோ என் நெஞ்சில் ஆழமாய் புதைந்து விட்டாய்.
போட்டான்டா நங்கூரத்தை.
ஏ மாஸ்டர், இந்த நங்கூரத்தை உங்களுக்கு போட தெரியாதா?
போடுறேன்டா.
எதனால அவர் நினைச்சு சொன்னாருன்னு தெரியல, பட் போகும்போது அட்ரஸ் தர நோட் பண்ணிக்கோங்க.
எஸ்.
இந்த செயற்கை வெளிச்சத்தில் உன் துப்பட்டாவில் ஊஞ்சல் கட்டி ஆடுவோம், நம்மை நாம் அறிந்து கொள்ள சம்மதமா?
சீ போடா, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம.
செயற்கை வெளிச்சம் வரைக்கும் ஓகே, இந்த துப்பட்டாலாம் கொஞ்சம் ஓவர் சார், நிஜமாவே ரொம்ப ஓவர் சார்.
போட்டு எடுத்து போட்ட மண்டை டாப் ஓப்பன் ஆயிக்கும். போட்டா போய் வேற காலேஜ் லைன் போடு, ஏதாவது கேனச்சிருக்கி மாட்டுவோம்.
உன் காதோரம் உரசும் ஜிமிக்கி சத்தத்திற்கு இப்பொழுது புதிதாக மெட்டு போடுகிறது என் இருதய துடிப்பு.
Fantastic, super, mind blowing, unbelievable.
ஆனா எனக்கு சொல்றத விட நீங்க எனக்கு என்னோட ஜிமிக்கிக்கு சொல்ற மாதிரி ஒரு ஃபீல்.
ஓ, அப்படியா விஷயம்? ஒரு நிமிஷம்.
இல்ல சார், நமக்கு எது அழகா தெரியுதோ அதை தானே சார் நம்ம வர்ணிக்க முடியும்.
அடியே பெண்ணே.
ஏய், என்னைய பார்த்து சொல்ற? அங்க மறுபடியும் என்னைய பார்த்து சொல்றப்பானே.
அடியே பெண்ணே.
பெண்ணே பெண்ணே ஏய் பெண்ணே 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 பெண்ணே. ஒரே வார்த்தை திருப்பி திருப்பி சொன்னா கவிதை ஆயிடுமாடா. எடுத்துன்னு போடா.
அடியே பெண்ணே, அந்த இறைவன் எனக்கு பிடித்த மாதிரி படை எனக்கு பிடித்த மாதிரி படைத்தான், ஆனால் எனக்காக படைக்கவில்லை.
நீங்க அழகா இருக்கீங்கன்னு நினைக்கலங்க. உங்களை லவ் பண்ணனு எனக்கு சுத்தமா தோணவே இல்லைங்க. என்னமோ சொன்னான் அவன். ஆ, இதெல்லாம் நடந்துருமான்னு பயமா இருக்குங்க. ஹலோ, உங்களை தாங்க. ஹலோ ஹலோ, இல்லைங்க, ஹலோ.
உங்க வருத்தம் எனக்கு புரியுது, பட் அதுக்கான எனக்கு பதில் என்கிட்ட இல்ல. பட் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு?
நல்லா இருக்கும்போது
சொற்களுக்கு நுட்பமாக்கப்படாத இவளை ஏதேனும் ஒரு பெயர் பட்டியலில் செருகி கொஞ்சம் கொஞ்சமாய் காதல் செய்ய வேண்டும்.
என்னடா மச்சான், ஸ்கூல் படிக்கும் போது கூட நீ இவ்வளவு ஃபாஸ்டா ரைம் சொன்னது இல்ல, எப்படிடா?
அப்படிதான் வச்சு.
சார் ஆக்சுவலி ரொம்ப பொயட்டிக்கா இருந்துச்சு. ஆனா அதுக்கு நாள் இல்ல.
பிரதர், எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு. நீங்க என்ன ட்ரை பண்றீங்கன்னு தெளிவா புரியுது, பட் அதுக்கு நான் ஆள் இல்ல.
தண்ணியில சர்க்கரை போட்டா அது சர்க்கரை தண்ணி, நீ தான் என்னோட கனவு கண்ணி.
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
ஏமா உனக்கு மட்டும் இப்படி நடக்குது பாவம்?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
நீ பேசின கவிதை எனக்கு பிடிச்சிருந்துச்சு, எனக்கு ஒரு கவிதை சொல்.
அந்த கானா பாடல்.
கானா பாடல்காரர். ஆ கொடுங்க.
பலே ஆலியா நீ.
ஆண்டவன் செயல் தம்பி, ஆண்டவன் செயல் தம்பி.
பண்ணு பண்ணு.
ஆண்ட்ரியாவே அசந்து போயிடும் உன்னோட அழகுல. நீ ஓகே சொன்னா சிலைய வைப்பேன் கானா பிரான்சிஸ் மெழுகுல. கள்ளம் கபடம் ஒன்றும் இல்லாத சுத்தமான மனசுல நான் டாவடிக்கும் உன்னை விட வேற எதுவும் பெருசில்ல.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா. தம்பி, நீ மெட்ராஸ் வந்தீங்கன்னா உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு.
உங்களுக்கு?
எனக்கு நீ டவுட் தான்ப்பா.
எனக்கு ஒரு கவிதை சொல்லுங்களேன்.
அவங்களுக்கு சொல்லுமா சார்?
அப்படின்ற
ப்ளூ கலர் சுடியில பக்காவா இருப்பா, என்ன நம்பி நீ வா, நான் பார்த்துப்பேன் பொறுப்பா.
இதெல்லாம் நீ தனியா பிளான் பண்றியா இல்ல ஆளுங்களை வச்சு எழுதுறியா?
தனியா.
வா.
பாய் பாய்.
நேயர்களே, இவ்வளவு நேரம் இது ஒரு ஒரு முக்கியமான பேட்டியை பார்த்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி புது புது ஆளுங்களை கூட்டு வந்து சப்ஸ்கிரைப் கேட்போம்.